எப்படி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து ஹதீஸை வந்து ரசூலுல்லாஹ் வந்து நேரடியாக கேட்டாரா? இல்லை, சனது வழியாக தானே கேட்டார். அதே மாதிரி தான் முஸ்தஹ்ரஜ் என்கிற கித்தாபுகளை கொண்டு வரக்கூடிய அறிஞரும் என்ன செய்கிறாரு? அவருக்கு அதான் இப்போ இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கும் அவருக்கு 200 வருடம் இடைவெளி இருக்கு. இருந்து அவர் ஒரு முஸ்தஹ்ரஜை கொண்டு வராருன்னு சொன்னால் எந்த அடிப்படையில் கொண்டு வந்தார்? அவர் அவருடைய ஆசிரியர்களிடமிருந்து என்ன செய்கிறாரு? அந்த சில்சிலாவை கொண்டு போகிறார்.
இல்ல அதுல வந்து
அந்த சில்சிலா யார் வரைக்கும் போகுது? சில சில அறிஞர்களுக்கு அந்த சில்சிலா போயிட்டு, அதாவது அவர் அறிவிச்சு அதே ஹதீஸ் இவர் அறிவிக்கிறாரு. எப்படி அறிவிக்கிறாரு? அவருடைய சனதோட போய் சேர்ற ஒரு இடத்துல அவர் இவரும் ஒன்றாகிறார். அல்லது அவருக்கு மேலுள்ள அறிஞர் இமாம் புகாரி அவர்கள் யார் இடத்துல கேட்டாரோ அந்த அறிஞரோடு இவர் போய் என்ன செய்றாரு? இணைகிறார். இப்படி அறிவிக்கக்கூடிய கித்தாபுகளுக்கு தான் என்ன பேரு? முஸ்தஹ்ரஜின் பேரு. இதான் விஷயம், புரியுதா? அப்போ அப்படி வர்றது எதுக்காண்டி? அது அடுத்த பாடத்தில் சொல்லுவாங்க. உலுவுல் இஸ்னாத் வந்து என்னது? அந்த ஹதீஸோடைய சனதை வந்து இன்னும் நமக்கு உறுதிப்படுத்துவதற்காண்டி, உறுதிப்படுத்துவது, அதில் ஒரு ஃபாய்தா கிடைக்கும். அதே மாதிரி ராவிகள் கூட ஆகும்போது நம்பகத்தன்மை அதிகமாகும், சரிங்களா? இந்த மாதிரியான ஃபாய்தாக்கள் இருக்கும். அதை அடுத்த தலைப்பில் அதை என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, சரிங்களா? ஃபாய்தத்தானி உலுவுல் இஸ்னாது வ ஜியாதத்து சஹி, சரியா? சஹீல ஜியாதத்தும் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரியான ரெண்டு காரணங்களுக்காக வேண்டி தான் என்ன சொல்லுவாங்க, அதை சொல்லி காட்டுவாங்க, சரியா? நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் அதான் பார்க்க இருக்கிறோம்.